டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு முச்சக்கர வண்டி சாரதி ஒரு கர்ப்பிணி பெண்மணியை தன்னுடைய முச்சக்கர வண்டியிலே ஏற்றிக்கொண்டு செல்கின்றார். அந்த பெண்மணி ஏதோ ஒரு காரணத்தால் தனியாகத்தான் வைத்தியசாலைக்கு செல்கின்றார். இந்த சாரதியும் மிகவும் இரக்க குணம் கொண்டவர். எனவே மிக கவனமாக அவர் அந்த பெண்மணி முச்சக்கர வண்டியில் ஏறுகின்ற பொழுதே அவர் ஒரு கர்ப்பிணி பெண் என்பதை கவனித்து விட்டார். மிக கவனமாக தன்னுடைய முச்சக்கர வண்டியை செலுத்தி அவர் குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலைக்கு அண்மையில் சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது சற்றும் எதிர்பார்க்காமல் திடீரென்று பெரும் மழை பெய்ய தொடங்குகின்றது. இந்த முச்சக்கர வண்டியை நிறுத்த வேண்டிய இடத்திலிருந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் நடந்து சென்றால் தான் வைத்தியசாலைக்குள்ளே பிரவேசிக்க முடியும். முச்சக்கர வண்டியை அங்கே செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். இந்த பெண்மணியோ கர்ப்பிணி பெண், பெரும் மழை திடீரென்று எதிர்பார் எதிர்பாராத வகையிலே பெய்கின்றது. அவள் அவளிடம் குடை இருக்கவில்லை. உடனே இந்த முச்சக்கர வண்டி சாரதி தன்னுடைய குடையை அந்த பெண்மணிக்கு கொடுக்கின்றார். நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். சொன்னதும் அந்த பெண்மணி உடனே கேட்கின்றாள், இதை நான் எவ்வாறு உங்களிடம் திருப்பி தருவது என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் அந்த சாரதி சொல்கின்றார், நீங்கள் எனக்கு அந்த குடையை திருப்பி திருப்பி தர தேவையில்லை, வேறு யாராவது தேவைப்படுபவர்களுக்கு அந்த குடையை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் தன் பாட்டில் சென்று விட்டார். இந்த பெண்மணி வைத்தியசாலைக்கு சென்று தேவையான சிகிச்சைகளை பெற்ற பின்னர் திரும்பி வருகின்றார். திரும்பி வருகின்ற பொழுது மழை வலித்து விட்டது. இவர் தன்னுடைய குடையுடன் அந்த அந்த குடையை கையிலே கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார். இன்னொரு முச்சக்கர வண்டியிலே ஏறி செல்கின்றார். செல்லும் பொழுது இவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கின்ற கோயிலிலே வணங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி. எனவே அவர் அந்த முச்சக்கர வண்டியிலிருந்து அந்த கோயிலிலே இறங்குகின்றார். இறங்கி இறைவனை கும்பிட்டு விட்டு திரும்பி வருகின்ற பொழுது அந்த கோயில் வாயிலிலே பூ வியாபாரம் செய்கின்ற ஒரு வயதான பெண்மணி அப்பொழுது வெயில் அரித்துக் கொண்டிருக்கின்றது. மிகுந்த வெயிலுக்குள்ளே நிற்பதை காண்கின்றார். கண்டதும் இந்த பெண்மணி அந்த வயதான பெண்மணியிடம் இந்த குடையை கொடுத்து, இந்த குடையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், கடும் வெயிலாக இருக்கின்றது, நீங்கள் இதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்து விட்டு சென்று விட்டார். அவருக்கு அந்த குடையை வீட்டுக்கு கொண்டு செல்ல விருப்பம் இல்லை. ஒரு முச்சக்கர வண்டி சாரதி கொடுத்த குடை, அந்த சாரதி கொஞ்சம் ஏழ்மையானவர், அந்த குடையை தான் வீட்டுக்கு கொண்டு செல்லக்கூடாது என்ற எண்ணத்துடன் கொடுத்து விட்டு சென்று விட்டார். இவர் சென்று தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டார். இப்பொழுது மீண்டும் மழை பெய்ய தொடங்குகிறது. மீண்டும் மழை எதிர்பாராமல் பெய்ய தொடங்குகின்றது. இப்பொழுது அந்த நேரத்திலே அந்த கோயில் வாசலால் ஒரு பாடசாலை மாணவி சீருடையுடன் வந்து கொண்டிருக்கின்றார். உடனே இந்த வயதான பெண்மணி அந்த பாடசாலை மாணவியை கூப்பிட்டு இந்த குடையை கொடுத்து, நீ இந்த குடையை பிடித்து கொண்டு செல் என்று சொல்லி கொடுக்கின்றார். அந்த மாணவி மிக்க மகிழ்ச்சியுடன் அந்த குடையையும் பிடித்து கொண்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது அவளது தந்தை அந்த அவளது வீட்டு வாயிலிலே திடீரென்று மழை வந்து விட்டது, என்னுடைய பிள்ளை மழைக்குள் நனைய போகிறாளே என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றார். காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மாணவி அந்த குடையுடன் செல்கின்றார். அந்த குடையை கண்டதும் அவருக்கு ஆச்சரியம். ஏனென்று சொன்னால் அது அவருடைய குடைதான். அந்த முச்சக்கர வண்டி சாரதி தான் இந்த பாடசாலை மாணவியின் தந்தை. அவர் இன்று அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் எந்த குடையை கொடுத்தாரோ அந்த குடையுடன் தன்னுடைய மகள் வந்த பொழுது இவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன நடந்திருக்கும் என்றும் புரிகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நாங்கள் செய்கின்ற சின்ன உதவி ஏதோ ஒரு வகையில் மீண்டும் எங்களுக்கே வந்து சேரும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.